أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فترسم الله من قولها وقال ربي أرجعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأدخلني برحمتك في عبادك الصالحين وجاء في الحديث النبوي الشريف

நீங்கள் மஹவோட அமர்ந்திருக்கிற காரணத்தால் நான் அந்த மூன்றாவது பல்லியிலே ஒரு தொழுதுவிட்டு ஒரு फर्ம கொண்டுசிந்து அடுத்து நஃபில்களை காத்துண்டாரும் செல் ஃபஜ்ஹில் फर्மை முடித்தீர்கள் அடுத்து இந்த மதீஸ் முடிந்ததும்

எந்த நாளைக்கு வந்து வந்தீர்கள் அப்பா அந்த மலக்கு மார்க்கம் சொன்னவங்க உங்களுக்கு தெரியும் ஹதீஸ்ல அப்படியே வந்து உங்களுக்கு தெரியும் நான் கேக்குறேன் எப்பில வந்து இந்த சொன்னோம் பா வந்து சொன்னாங்க அவர்களுக்கு முன்ன இந்த தஸ்பீஹை கொண்டு இருக்கார்கள் உன்னை தஹ்லீலா இல்லல்லாஹ் என்று சொல்லி கொண்டிருக்கார்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னை கூறி கொண்டிருக்கார்கள் தஹ்லீலா இல்லல்லாஹ் இந்தோனது வர்தானில் என்று சொல்லி கொண்டிருக்கார்கள் என்றால் நான் சொன்னோம் சொன்னேன் கேப்பமா அவர்கள் என்ன

அவர்கள் எதை கண்டு அஞ்சுகிறார்களோ அதிலிருந்து அவர்களை நான் பாதுகாத்து விட்டேன் என்று அல்லா சொல்லும் போது ஒரு மலர்ந்து சொல்வாரு இந்த மதிப்பு சில நாங்கள் சொன்ன மாதிரி நிக்கல தஸ்பியில் இருந்தாங்க ஒரு கூட்டம் இந்த வழியாக ஒரு மனுஷன் போனான் அவங்க கிருக்காக வரல இந்த எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறது பார்த்து கொஞ்சம் நேரம் உட்காரணும் உண்டா வந்தான் வேறொரு வேலையா உட்கார்ந்தான் அவன் எந்த அமலும் செய்யாதவன் இவனையும் நீ மன்னிச்சுட்டேன்னு

உலகத்தில் அவங்களுக்கு இருந்த தொடர்பு நாங்க அல்லா சொர்க்கத்தில் எல்லாத்தையும் ஒன்றா தான் அனுப்புகிறோம் ஒரு பெரிய அறிஞர் அபூசுர் ஆ என்று ஒரு பெரிய இமாம் இருந்தான் அந்த இமாம் மரணித்து விட்டார் அவர்கள் மரணித்த பிறகு அவருடைய மாணவர் ஒருவர் மஹமத் பின் முஸ்லீம் என்பவர் கனவு அவரை கண்டு கேட்குறாங்க இமாம் அபூசுர் அவர்களுக்கு கேட்குறாங்க இமாம் அபூசுர் ஆகிறது அல்லா உங்களோடு எப்படி நடந்துருக்காங்கன்னு கேட்டான் அவங்க சொன்னாங்க

நல்லவருடைய சுகமத்தில் இருக்கும் போது கல்பு அதனுடைய தாக்கம் வேற அந்த நிலையிலிருந்து சென்று விட்டால் அதனுடைய தாக்கம் என்ன வேற பாவ சிந்தனைகளில் இருந்து மனிதன் விலகி இருப்பதற்கு தான் யாரை கண்டா அல்லாஹுடைய நினைவு வருமோ யாரை பார்த்தா அல்லாஹுடைய ஞாபகம் வருமோ அவருக்கு அவர்களோடு இருப்பது அதற்காக வேண்டிதான் எனவே உலகத்தில் ஒரு சீரான பாதையில் போகணும்னு சொன்னால் நல்லவர்களுடைய மதிப்பு உட்காரணும்

அல்ல உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுத்திருக்கணுமே அப்படி ஏதாவது அற்புதத்தை பார்த்திருக்கீங்க அது என்ன பார்த்து இந்த காலத்தின் பெரிய அருணர் என்று அகமது என்று ஒருத்தர் எல்லாரும் சொல்றாங்க நான் பார்த்தா சந்திக்கணும் சந்திக்கலாம் சொன்னாங்க நல்லா அவங்க கடைப்பே என்ன எடுத்து கொண்டு வந்து நிறுத்திட்டாம்பா நான் தான் அந்த அகமதுன்னு சொன்னேன்

நாட்கள் அல்லா ஒரு சொர்க்கத்துக்கு தான் அனுப்புவோம் ஈமான் கொண்ட மக்கள் அப்புறம் அந்த ஹதீஸில் வந்த விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு பாவம் செஞ்ச பாவியை கூட நரகத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு அல்லா ஒரு பத்து வழி வச்சிருக்கிறான் பத்து வழியும் வாயிலிக்காதான் நரகத்துக்கு போவோம் அல்லா பாதுகாப்பு பத்து வழி இதுல ஏதாவது ஒண்ணுல அல்லா என்ன செஞ்சிருவான்னு சொன்னா பாவிகளை அல்லா நரகத்திற்கு செல்லாமல் பாதுகாத்து சொல்லுது

ஒரு நொடி ஒரு பாவி வருத்தப்பட்டுட்டாலே உண்மையா வருத்தப்பட்டு அவருடைய பாவங்கள் முதல் கட்டம் ரெண்டாவது என்ன ஒரு அடியான் என் பாவத்தை மன்னிச்சது கௌபா வேற இஷ்டா வருத்தப்படுறது என் பாவத்தை மன்னிச்சு அழைச்சிருக்காங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்ட புரிய அவங்க ஒரு சபையில இருந்தா

என்றெல்லாம் சொல்லி பழகணும்னா அதுக்குதான் நல்லருடைய மன்னிப்பு செய்யும் அப்ப இந்த மன்னிச்சிருவான் மூணாவது என்னங்க இதெல்லாம் பாவம் கூட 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 இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டம் அடியாடைய பாவங்கள் நிறைய இருக்குதா அல்ல அதை மன்னிக்கிறதுக்கு வச்சிருக்கிற மூணாவது என்ன பாவங்களை அழிக்கிற அமல்கள் என்று சில அமல்கள் இருக்குது அது பாவத்தை அழிச்சிடும்

அதை பாதையில் இருந்து அகற்றினார் அது எனக்கு தெரியும் அவர் சொல்றதுக்கு நான் எந்த ஒரு செயலையும் நீங்கள் அலட்சியப்படுத்த முடியாது அல்ல எதை கொண்டு பாவத்தவணை பார்த்தா ஒரு பேர் வச்சாங்க அது ஹசனாக்கும் நான் பாவங்களை அழிக்கிற நல்லறங்கள் நாலாவது என்னென்ன பாவம் நிறைய நம்ம வாழ்க்கையில் செஞ்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா இந்த பாவங்களை மன்னிக்கிறதுக்கு இடத்திட்டு பாவம் மன்னிக்கணும் சரிங்களா அதனாலதான் நல்ல ஒரு ஏதாவது நடந்தா உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா நம்ம நடந்தான் அய்யோப்போம் இந்த கீரை விழுந்துட்டான் ஐயோ மாமன் சொல்லுவாங்க கஃப்பாரா நல்லா பாவம் மன்னுச்சுக்குறான் அதான் பாவத்தான் மன்னிச்சுக்கா காஞ்சேரம் கஃபாரா பாவத்தை தலைவலி வந்துச்சு கஃப்பாரா அல்ல பாவத்தை மன்னிச்சுட்டான் கால்ல பாவத்தை நம்பிச்சு ஒரு முஸ்லீமுக்கு ஏற்படுகிற சிறிய பெரிய எல்லா துன்பங்களும் எந்த அளவுக்கு ஒரு பதற்றம் பாருங்க இந்த தேடி அந்த பொருள் கிடைக்கிறது பொருள் நீங்க படுற அவஸ்தருக்கு பாருங்க அது கஃபாராஷா தேடுற அந்த நேரத்துல எவ்வளவு பாய் தான் நம்ம சைப்போக்சு இங்க வச்சேனும் தேடுறீங்க அதுக்கப்புறம் அது கிடைக்குது கிடைக்கிறது ஒரு சந்தோஷம்னா அதை விட பெரிய சந்தோஷம் அந்த நிமிஷம் தேடின நேரத்துல ஏற்பட்ட பதட்டம் பாருங்க இதுக்கு அஃபா எவ்வளவு பெரிய கிருப்பியா இருக்கு நம்ம செஞ்ச அத்தனை அட்டூழிக்கும் உலகத்துல நடக்கிற இந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாமே கஃபா தான் உலகத்துல காஃபிகள் நிம்மதியா இருக்கிற நமக்கு தெரியல நிம்மதி இல்லை

பெருமானார்கள் பரிந்துரை சொர்க்கத்துல அதை கொண்டு வந்து சொர்க்கத்துக்கு பரிந்துரைக்கு போயிடலாம் சரி ஒருத்தனுக்கு பெருமானாரும் பரிந்துரை செய்யலன அப்படி செய்யாம இருக்க மாட்டாங்க அப்படி சில பேர் இருந்தாலும் வைங்க அடுத்து நமசராசில் அவங்க அவருடைய செஃபா அத்த உம்மத்துல ஒன்று நல்ல ஒரு பெற்ற ஒப்புவோம் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க அவனை நீங்கள் சில நேரங்களில் சில காரியங்கள் வந்து அப்படி செய்கிறோமா இல்லையா பெரியவங்க செய்ய மாட்டாங்க நீங்க பாத்துக்கிட்டே அப்படியே விட்டுவாங்க பெருமாள் சில பேர் அப்படியே விட்டுவாங்க இப்ப அடுத்த கட்டம் என்ன சபாத்து முஹம்மதின் சாலிஹின் பெரியார்கள் ஷேக்மார்கள் அவங்க பரிந்துர செஞ்சி தப்பிச்சு என்ன செஞ்சுவாங்க சொர்க்கத்துக்கு போயிடுவான் புரியுங்களா அதுல தப்பிச்சு அல்லாஹ் வந்து ஒரு வழி ஒரு சாம்பிள் சரி அவர் சொல்றாரு சரி பா சொர்க்கத்துக்கு போ அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சுடுவாங்க என்ன சொல்றது அடுத்த கட்டம் என்ன ஏழாவது இல்லைங்களா துஆவுல் முஃமினீன் அவங்க முஸ்லிம்கள் செய்கிற துவாக்கள் யாரா இந்த மங்கித்த மன்னிச்சிரு யாரா இவர மன்னிச்சிரு என்று நாம கேட்கிற துவா இருக்கு இல்லையா அந்த துபா என்ன சொல்லுவான் மன்னிச்சு அதனாலதான் ஒரு ஜனாந்தாரம் கலந்து கொண்டாடு

ஒரு நாள் அந்த துன்பம் முழுச மலர்ச்சியாக மாறிவிடும் அவங்களே அல்லாட்டை கேட்பாங்க யாருன்னா இந்த நிலை திடீரென்று மாறுவதற்கு என்ன காரணம் உன்னுடைய மகன் உன்னுடைய சகோதரன் உன்னுடைய பிள்ளைகள் உனக்காண்டி நன்மை எத்தி வச்சாங்க அந்த நன்மையின் மூலம் உனக்கு மதிப்பு செய்யறது அதுதான் எட்டு விஷயம் ஒன்பதாவது என்னங்க ஒருத்தர் பெரிய பாவியா இருக்கிறாங்க மேலே உள்ள எதிரையுமே மன்னிப்பு கிடைக்கல கபூரில் வச்சதும் கபவுர் நெருக்குது பாருங்க அதை கொண்டு அல்லா உலகத்திலே தண்டனை கொடுக்குறோம் மறுமையிலும் தண்டிக்க மாட்டோம் அது தனிநதி தான் அப்படின்னு சொன்னாங்கன்னு விஷயலாம்னு சொன்னதால் எப்படிப்பட்ட நீதிமான்னு சொன்னா ஒரு முஸ்லீமை ஒரு தடவை தண்டிச்சா ரெண்டாவது தடவை நல்லா தண்டிக்க மாட்டான் ஒரு தடவை தண்டி தரப்போ கபரில் வேதனை நடந்தால் அவ்வளோ மறுமையிலும் கிடையாது சொன்னாங்க கபூருடைய அழுத்தம் இருக்கு இல்லையா அந்த அழுத்தத்தில் அவன் செஞ்ச அம்முடு பாவம் கருஞ்சு எரிஞ்சு போயிடும் விசாரிக்கூடத்திற்கு பரிகாரம் வரலாம் மறுமையில அவங்க பாவம் நல்ல ரங்களை பொறுத்து உள்ளத்துல வேதி உள்ளத்துல அச்சம் அவனுடைய பாவத்தை பொறுத்து இருக்கும் ரொம்ப பாவம் செஞ்சவ இருக்காங்க இல்லையா மறுமையில அல்லாஹ் அவளை அழைக்கணிக்க விடுவான் அஹ்வான யோமில் கியாமா மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் அழைக்கணிப்பான் இந்த அழைக்கணிப்புல பாவத்தை எல்லாம் மன்னிச்சிடுவான் இப்போ நாமளே சில பேர் தப்பு பண்றான்னு வைங்க ரொம்ப பண்றாங்க இவன் சுத்தல உடுவோம்னு உடணும் இல்லையா அந்த சுத்தல உடுறது அவன் பண்ண சேர்த்தைக்கான தண்டனை அதே மாதிரிதான் மஹ்ஷர்ல அல்லாஹ் சில பேர் ரொம்ப சுத்தல அந்த சுத்தல விட்டு வருவான்

எல்லா காலத்திலும் பெரிய பெரிய இமாம்கள் அவங்க கூட அதீசில குரான ஆய்வு செய்வாங்க சட்டங்கள் ஆய்வு செய்வாங்க ஆனாலும் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு கொஞ்ச நேரம் யாராவது பெரியார்கள் போயிடுவாங்க இமாம் ஆதம் அபு ஹலீஃபா அவர்கள் மாபெரும் சட்டம் மேலே ஏறத்தாழ பனிரெண்டு லட்சம் மசாயிகள் சட்டங்களை ஆய்வு செய்த பெருமான் அவர்கள் அதற்கு இமாம் ஜாஃபர் சாதிர் அதிகம்

அவங்கள சந்திக்க வந்த யாராவது சூஃபிகளா ஞானிகளா இருந்தால் தன்னுடைய பிள்ளைகள்ட்ட சொல்லுவாங்க பல பேர் சந்திக்க வருவாங்க சில பேர் வந்தால் இமாம் அஹமத் தன்னுடைய பிள்ளைகளை அவர் பின்னால் போங்கன்னு சொல்லுவாங்க கொஞ்சம் தூரம் போயிட்டு வாங்க வந்த உடனே பிள்ளைகள் கேட்பாங்க யாரோ வராங்க இவர் போய் இவர் கூட போக சொன்னீங்க அவர் பெரிய சூஃபி ஞானி பெரிய சேஷர் நீ அவர் பின்னால் போறதுனால கூட அல்லாவுடைய திரும்பி போடு